Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை பால் எடுத்து கோதுமை பால் அல்வா தாங்க செய்ய போகிறது. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்காதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஊறி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம கரைக்க கரைக்க நல்லா கரைஞ்சி வரும். இந்த மாதிரி பால் எடுத்து செய்ய சொல்ல அல்வா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாரெல்லாம் இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போ இது இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா க கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவு பால் வடிகட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கையை வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. பால் எல்லாம் நல்லா இறங்கிடும். பாருங்கள், திருப்பி பாருங்கள் எவ்வளோ ஒன்று வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காயிட்டு வந்துடும். அடுப்பு தீயை நல்லா வேகமாக வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க வெள்ளை கரைசலை. ஏன்னா தூசு மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் வடிகட்டிட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கேக் டின்னில் ஒரு ஸ்பூன் நெய் தடவி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இதில் ரெண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துங்க. நான் மொத்தமாக இன்றைக்கி மூணு ஸ்பூன் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் கூட அதிகமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்க்கறதுனால அங்கங்கே கடிபடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்த்திங்கன்னா அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு நல்லா திக்காயிட்டு வரும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்காயிட்டு வந்துடுச்சு. நீங்கள் வெள்ளை சக்கரை சேர்க்கணுன்னா கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நான் வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா திக்காயிட்டு வந்துடும். பாருங்கள், அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா இப்போ கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை அப்படியே ஒரு அந்த கேக் டின்னில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுலாம். நல்லா ஆறி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நம்ம எடுக்க சொல்ல ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அப்படியே விட்டுடுங்க. இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் ஆகிடுச்சு. அப்படியே பாருங்கள், கவுத்து விட்டு பிறகு எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ கத்தி வச்சுட்டு கட் பண்ணி விட்டுக்குங்க உங்களுக்கு தேவையான ஷேப்புக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.